ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்? படித்தல் பயணத்தில் தமிழில் ஊ வரிசை எழுத்துக்கள் பார்க்க போகிறோம். ஊ வரிசை எழுத்துக்கள்னால் மெய்யெழுத்தோட ஊ வரிசை சேர்ந்தா கிடைக்கிற வரிசை ஊ வரிசை. அந்த வரிசையை ஞாபகம் வச்சுக்க நம்ம என்ன சொல்வோம்? கோயிலை சுற்றி குச்சியை நட்டு காலை மடக்கி போட்டால் ஊ வரிசை சொல்லும் இல்லையா? கோயிலை சுற்றி அப்போங்கிறது அது கீழ்பிறை. குச்சியை நட்டு இறங்கு கீற்று, காலை மடக்கி போட்டா மடக்கேறு கீற்று. இந்த மூன்று குறி சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா? அந்த மூன்று குறியும் வரும் பொழுது அது என்ன வரிசை? ஊ வரிசையில் தான் அந்த மூன்று குறியும் வரையும். பார்க்கலாமா? கு ஞு சு ஞு டு நு து நு பு மு யு ரு லு வு ழு லு ரு நு. மெய்யெழுத்தோட ஊங்கிற உயிரெழுத்து சேர்ந்தா கிடைக்கிற வரிசை ஊ வரிசை. அதான் கூ நியூச்சு இல்லையா? அங்கே பாருங்க, அடுத்தது எழுத்துக்களை சொல்வேன். ஞு நு யு வு ழு நு டு பு ஞு ரு மு ரு நு சு து லு லு கு. அடுத்து என்ன இருக்கு? இணைத்து சொல்வேன். ல ஹு லஹு, சு மா சுமா, கி டு கிடு, பி நு பீனு, கி து கீது, நு ர நுர, பு மி புமி, மு இர் முர், ஆ யு ஆயு, ரு பா ரூபா, மி லு மிலு, உ ர உர, ந லு நளு, வ லு வலு, ரு கா ருகா, நு இர் நுர். லகு சுமா கிடு பீனு கீது நுர புமி முர் ஆயு ருபா மிலு உர நளு வலு ருகா நுர். அடுத்து சொற்களை படிப்பேன். இனிப்பு. இ இ நீ இனி, இனி இப் இனிப், இனிப்பு இனிப்பு. அரும்பு. அ அ அரு அரு, அரு இம் அரும், அரும்பு அரும்பு. மாவு மாவு, சு இக்கு சுக்கு, நு இங்கு நுங்கு, இரவு இரவு, கழுகு கழுகு, வ இரு வயிறு, த இல்லு தள்ளு, து இம்பி தும்பி, மு ரு இக்கு முறுக்கு, சு இண்ட இல் சுண்டல், ப ரு இப்பு பருப்பு, ஆ யு ஆயு த இம் ஆயுதம், கங்காரு க இங்காரு கங்காரு, சி வ இப்பு சிவப்பு, மாவு, சுக்கு, நுங்கு, இரவு, கழுகு, வயிறு, தள்ளு, தும்பி, முறுக்கு, சுண்டல், பருப்பு, ஆயுதம், கங்காரு, சிவப்பு. அடுத்து பாருங்க, தொடர்களை படிப்பேன். சுண்டல் வாங்கு. சு இன் ட இல் சுண்டல், வா இங்கு வாங்கு, சுண்டல் வாங்கு. முறுக்கு வாங்கு. முரு இக்கு முறுக்கு, வா இங்கு வாங்கு, முறுக்கு வாங்கு. இனிப்பு வாங்கு. இ நீ இப்பு இனிப்பு, வா இங்கு வாங்கு, இனிப்பு வாங்கு. சுண்டல் வாங்கு, முறுக்கு வாங்கு, இனிப்பு வாங்கு. இப்போ என்ன பண்ணுறீங்க? இதை படித்து பார்க்குறீங்க, எழுதி பழகுறீங்க, சரிதானா?